காலை தியானத்திற்கு உங்களை அன்போடு கூட அழைக்கிறேன். இன்றைக்கு தியானிப்பதற்காக யோபுவின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். நம்முடைய தேவன் தோமனியனாகிய எலிப்பாஸ் மூலமாக இன்றைக்கு நமக்கு பேசுகிறார். இவர் யார் என்று சொன்னால் யோபுவினுடைய உற்ற நண்பர், பாலிய சிநேகிதர். அவர் சொல்றாரு, தேவன் எப்படிப்பட்டவர் தெரியுமா? ஆராய்ந்து முடியாத
பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார்.
பெரிய காரியங்கள். இந்த ரெண்டு வாக்கியத்திலுமே பாருங்க, கிரேட் திங்ஸ் அப்படின்னா ப்ளூரல்ல சொல்லியிருக்கு. அப்புறம் எண்ணி முடியாத அதிசயங்கள் அதுவும் பன்மையில சொல்லியிருக்கு. நீங்க காத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் நடக்காம இது வரைக்கும் தடையா இருக்கலாம். ஆனா அவர் எப்படி பிளான் பண்ணியிருக்கார் தெரியுமா? நீங்க ஒன்ன கேட்டிருப்பீங்க, அவர் ரெண்டுக்கு மேற்பட்ட காரியங்களை அதுல செய்வார், பன்மையில செய்வார். நீங்க ஒன்ன கேட்டிருப்பீங்க. கத்திரத்துல சாலமோன் ஒன்னை தான் கேட்டான், ஞானத்தை தான் கேட்டான். அவன் கேட்காத மகிமையும் ஐஸ்வர்யத்தையும் அவனுக்கு கொடுத்துட்டாரு. அதான் அதை ஆராய்ச்சி பண்ணியே முடிக்க முடியல யாரால. ஆராய்ச்சி பண்ணக்கூடிய சாலமோனுக்கே தெரியாது அது. அடுத்து சொல்றாரு பாருங்க, எண்ணி முடியாத. எண்ணி முடியாதுன்னா என்ன அர்த்தம்? நம்ம தலையில இருக்கிற முடியை எண்ணி சொல்றீங்களா? உங்க தலையில தானே இருக்கு, சொல்லுங்களா? அனேபிள் டு கவுண்ட் it, என்ன முடியாது. அந்த மாதிரி அதிசயங்கள் செய்வாராம். What a great God our God is. This morning we must praise him for everything, for every situation, in every situation. எல்லாத்துலயுமே அவரை துதிச்சுக்கிட்டு இருக்கணும், மகிமைப்படுத்திட்டே இருக்கணும். ஏன்னா நம்ம அறிவுக்கு எட்டாம நடக்கிறதுக்கு பேர் தான் அதிசயம். அது நம்ம புரிஞ்சிக்க முடியாததுக்கு பேர் தான் அதிசயம். அல்லேலூயா. அதனால சின்ன விஷயத்துல பெரிய விஷயத்தை செய்வாரு. திருச்சபையில இருக்கிற நமக்கு, திருச்சபைக்கு, ஊழியத்திற்கு எல்லாம் செய்வாரு. அது மட்டும் இல்ல, அதை வந்து என்ன செய்ய முடியாதுன்னா எண்ணவே முடியாது. இப்ப இந்த சபைக்குள்ள நம்ம எடுத்துக்கிட்டோம்னா என்னென்ன நன்மை செஞ்சிருக்கான், என்ன நம்ம எண்ணி முடிக்க முடியாது. அவ்வளோ நன்மைகள் இந்த சபைக்கு வந்தவங்களுக்கு கிடைச்சிருக்க நன்மைகள் என்ன முடியாது. சபைக்கு கிடைச்சிருக்க நன்மைகள் என்ன முடியாது. இந்த காலவில திரும்ப ஏன் அதை ஆண்டவர் நமக்கு அறிவுறுத்துகிறார் என்று சொன்னால், நம்முடைய நம்பிக்கை எல்லாம் கர்த்தர் மேல இருக்கணும். நாம் எப்பொழுதுமே கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்கணும். எப்பொழுதுமே கர்த்தரை மட்டும்தான் கனப்படுத்தணும். எப்பொழுதுமே கர்த்தரை மட்டும்தான் உயர்த்தணும். அந்த அறிவு நமக்கு இருந்துருச்சுன்னா இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறது ரொம்ப ஈஸி.
என் வாழ்க்கையில முழுசா hundred percent hundred out of hundred ஆண்டவர் தான் நம்பிட்டு இருக்கேன். எல்லாத்துக்கும் மனுஷரை நம்புறதை நிறுத்திட்டேன். ஏன்னா பெரியவர் இருக்கவங்கள சின்னவங்களை போய் நம்பக்கூடாது. உங்களுக்கு அதுதான், நீங்க மனுஷரை நம்பக்கூடாது, தேவனை நம்பணும். ரெண்டாவது தேவ மனிதர்களை நம்பணும். தேவன் இல்லாத மனிதர்களை நம்பக்கூடாது. உலக பிரகாரமான மனிதர்களை நம்பக்கூடாது. அது ஏமாற்ற ஏமாற்றத்தை கொண்டு வரும். ஆக இந்த காலவேளையில கவனிங்கள், தோமனியாகிய எலிப்பாசு சொல்லுகிற விஷயம் ரொம்ப அற்புதமான விஷயத்தை அவர் சொல்லியிருக்கிறார். இந்த வசனம் இன்னொரு இடத்துல ரிப்பீட் ஆகும். பின் அதிகாரத்துல கூட அதே வசனம் ரிப்பீட் ஆகுது. பத்தாம் வசனம், ஒன்பதாம் அதிகார பத்தாம் வசனத்துல இருக்கு. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார் அப்படின்னு சொல்லி அவர் வான வெளியில இருக்கிற அந்த ஸ்டார்ஸ் எல்லாம் குறித்து பேசுவார். கவனிங்க. அப்ப அதுல ஒரு சாம்பிள் கொடுத்து கொடுத்துருக்கிறார் பாருங்க. பத்தாம் வசனத்துல, ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல, தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிறார். What a great things. எப்படி எப்படிப்பட்டவர்களை? தாழ்ந்தவர்களை உயரத்துல கொண்டு வைக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களை எல்லாரும் தூக்கி எறிஞ்சிட்டாங்க, அழுகி போன தக்காளி மாதிரி தூக்கி எறிஞ்சிட்டாங்க, ஆகாதுன்னு தூக்கி எறிஞ்சிட்டாங்க. அப்படின்னா நீங்க ஆண்டவரை மட்டும் நம்பியிருந்தா, ஆண்டவர் மட்டும் நம்பியிருந்தா, மனுஷன் நம்பாதீங்க, எந்த மனுஷனும் நம்பாதீங்க, ஆண்டவர் மட்டும் நம்புங்க. நம்பினா அவர் அப்படியே தூக்கி எங்க வைப்பாரா? உயரத்துல கொண்டு வைப்பார். எங்க ஊர்ல அந்த குப்பையில பார்த்தீங்கன்னா மழை காலத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தக்காளி செடி முளைச்சிருக்கும், கத்திரி செடி முளைச்சிருக்கும். எப்படின்னா அழுகி போன தக்காளி தூக்கி வீசிடுவாங்க குப்பையில. அது பார்த்தீங்கன்னா அழகாக சிரிச்சுக்கிட்டு வரும், என்னையா தூக்கி எறிஞ்ச, எவ்வளோ அழகா நான் இருக்கேன் பார்த்தியா அப்படின்னு அழகா பூத்து கனி கொடுக்கும். மக்கள் உங்களை தூக்கி எறிஞ்ச கவலைப்படாதீங்க, கர்த்தர் உயர்த்துவார். எப்படி உயர்த்துவார்னா, தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து துக்கிக்கிறவர்களை ரட்சித்து அந்த துக்கத்திலிருந்து நீக்கி அவர்களை உயர்த்துறார். அதனால்தான் பைபிள் சொல்லுது, உன் தகப்பன் புத்தியை கேள், அவங்க தான் உங்களை இந்த வழிக்கு கொண்டு வருவாங்க. வேற யாரும் உலகத்துல செய்யவே முடியாது. யாரும் செய்ய முடியாத பணியை உங்களுடைய ஆவிக்குரிய பெற்றோர் தான் செய்வாங்க, சரீர பிரகாரமான பெற்றோர் செய்வாங்க. அதுதான் ஆண்டவர் தகப்பன் தாயை குறித்து சொல்லும்போது சொல்றாரு, உங்களில் பொல்லாதவர்களா இருக்கிறவங்க கூட பிள்ளைகளுக்கு நல்லது செய்யறாங்கன்றாரு. குடிகார அப்பன் கூட தான் குழந்தைக்கு விஷத்தை வாங்கி கொடுக்க மாட்டான், கேக்கு தான் கொடுப்பான். பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல செய்ய அறிந்திருக்கும் பொழுது பரமபிதா உங்களுக்கு ஆமா, கேட்டதை விட பெஸ்டா கொடுப்பாரு. அதுக்காக இந்த கம்பேர் பண்றோம். அப்ப நாம என்னன்னா, நம்முடைய ஏன் கர்த்தர் நாம விரும்புறத அவர் செய்யணும்னு நாம நினைக்க கூடாதுன்னு நினைக்கிறாருன்னா, அவர் பெஸ்டா கொடுக்க விரும்புறாரு. அதனால அவர் கையில ஒப்பு கொடுத்துடணும். ஆ- ஆண்டவர் இந்த விஷயம் நீங்க செய்யுங்க, இந்த விஷயம் நீங்க செய்யுங்க, இந்த விஷயம் நீங்க செய்யுங்க அப்படின்னு ஒப்பு கொடுத்துட்டா, அது பர்சனல் லைஃபா இருக்கலாம், மினிஸ்ட்ரி லைஃபா இருக்கலாம், பிசினஸா இருக்கலாம், அவர் கையில ஒப்பு கொடுத்துட்டா ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை, எண்ணி முடியாத அதிசயங்களை அவர் செய்வார். அவர் செய்யறதை நீங்க செஞ்சீங்கன்னா, நீங்க தீர்மானம் எடுத்தீங்கன்னா அது பெஸ்டா இருக்காது, பெஸ்டா இருக்காது. இந்த சத்தம் கேட்குற எல்லாருக்கும் நான் சொல்றேன், உங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த சத்தத்தை எங்கெங்கெல்லாம் போதும் அங்க இருக்கிற எல்லாருக்கும் நான் சொல்றேன், நீங்க ஒரு காரியத்தை சூஸ் பண்ணிட்டீங்கன்னா அது பெஸ்டா இருக்காது. ஆனா அவர் கையில ஒப்பு கொடுத்துட்டீங்கன்னா அவர் நீங்க நினைக்க முடியாத அளவுக்கு தி பெஸ்டாக மாத்திடுவார். அல்லேலூயா. இந்த காலை வேளையில தேவனுடைய சமூகத்தில் வந்திருக்கிற உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். எங்கள் அன்பு நிறைந்த தகப்பனே, இந்த காலை வேளை என்னையும் சபையும் ஆண்டவரை ஆசீர்வதித்திர வசனத்தினால் அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரை, நாங்கள் உம்மை மட்டுமே நம்புகிறோம். உம்மிடத்துல சொல்லிவிட்டால் நீர் எல்லாவற்றையும் செய்வீர். அவ்வளவு வல்லமையில் இருந்த தேவன் நீர். உமக்கு ஹெல்ப் பண்றதுக்காக நாங்க எதுவும் பண்ண வேண்டியதில்லை, உங்களை விசுவாசித்தா போதும். இந்த காலை வேளையில இந்த வார்த்தை எங்கள் இருதயத்தில் இன்னும் ஆழமாய், இன்னும் ஆழமாய், இன்னும் ஆழமாய் வேரூன்றி நிறைய டிவோஷன் அதுல இருந்து, நிறைய சிந்தனைகள் அதுல இருந்து எங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கட்டும். இப்படி செய்கிறதுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் மனதார ஆசீர்வதிச்சு ஜெபிக்கிறேங்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.